வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி வந்து நான் வந்து ஷூட்டிங்க்கு போகலை. நேற்றே வந்து ஷூட்டிங் போனதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லோரும் பார்த்தீங்க. நானும் போய் கஷ்டப்பட்டு மூணு நாளாக வேர்வை சிந்தி காலையில் இங்கேருந்து எட்டு மணிக்கு கிளம்பி நைட்டு எட்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் போய் அலைஞ்சு இந்த இந்த ஷூட்டிங் அப்படின்னா உடனே வந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அதில் உள்ள கஷ்டம் என்ன அப்படிங்கிறது அதில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு நேரமும் நம்ம முகத்தில் அந்த ஃபோக்கஸ் லைட்டு அடிக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய அந்த வெப்ப தாக்குதல், அதுபோக அந்த அந்த ரூமில் வந்து ஏசி எதுவுமே கிடையாது. ஃபேனுமே வந்து ஒரு ஃபேன் ஓடுது, ஆனால் பேருக்கு ஓடுது. அந்தளவுக்கு வந்து வேக்காடு, ரொம்ப வேக்காட்லேயும் வெக்கையிலையும் இது போக வந்துக்கிட்டு அந்த லைட்டு வெளிச்சம் நம்ம மூஞ்சியில் படும்போது ஏற்படுற அந்த வெக்கை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நம்ம பன்னெண்டு மணி நேரம் காலையிலேருந்து ஷூட்டிங் நடித்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த சம்பாதிக்கிற காசை, குறிப்பாக இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும், அந்த சம்பாதிக்கிற காசை முதற்கொண்டு நான் சுமிக்கு கொடுக்கல, அதையும் வந்து சூர்யாவுக்கு தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூடியூப் வர்ற வருமானத்தையும் வாங்கிக்கிறா, அது போக வந்து ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிற அந்த பணத்தில் வர்ற வருமானத்தையும் வாங்கிக்கிறா. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு எனக்கே கண்டிஷன், நீ இப்படி நடிக்கக்கூடாது, அப்படி நடிக்கக்கூடாது, நீ வந்து கற்பழிப்பு காட்சியில் நடிக்கக்கூடாது, நீ வந்து எந்த பொண்ணையும் தொட்டு நடிக்கக்கூடாது, ஆனால் நடிக்கணும் அப்படின்னா எந்த டைரக்டர் எந்த தயாரிப்பாளர் ஒத்துக்குருவாங்க? ஆம்பளை எனக்கே இவ்வளோ ஆயிரம் கண்டிஷன் போடுறியே, அப்போ நான் வந்து உன்னைய வந்து சொல்கிறதுல என்ன குற்றம் இருக்குது? நீ போய் நடித்த. இதே இந்த நேற்று ஒரு நண்பர் கேள்வி கேட்டார், மஞ்சக்காட்டு மைனாங்கிற ஒரு படம், அந்த படத்தில் வந்து சூர்யா வந்து எப்படி நடித்தாங்க, அதே மாதிரி தானே வந்து கட்டில் ஆடுற சீனு, கற்பழிக்கிற சீனு எல்லாமே இருந்துச்சு, அதுலேயும் நீ நடிக்க தானே செஞ்ச. அப்போ இதே சிக்கா உன் கூட தானே இருந்தார், அப்போ அவர் உன்னை எதுவும் சொல்லலைல, நீ மாத்திரம் அவரை வந்துக்கிட்டு அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லி சொல்கிறியே. நான் கேட்குறேன், நடிப்பு அப்படிங்கிறது ஒரு கலை. இதில் வந்து நடிக்கும்போது எப்படி அவங்க நடிக்க சொல்கிறாங்களோ, டைரக்டர் சொல்கிறாரோ அதை மாதிரி தான் நம்ம நடிக்க போகிறோம். உன்னைய நான் நடிக்க வேணான்னு சொல்லலை, உனக்கு அது பிடிக்கலை, நீ நடிக்கலை. அந்த படத்தில் ஏழு புருஷன் யார் புருஷன்னு ஒரு படம் ஷூட் எடுத்தார்ல, அந்த படத்தில் வந்து ஏழு புருஷன், அதனால் வந்து இவன் வந்து நடிக்க மாட்டேன்டா, எனக்கு இதை மாதிரிலாம் நடிக்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை, நீங்கள் வேறு ஆளை வச்சு நடிச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. அதுபோல் யார் புருஷங்கிற அந்த படப்பேரை சொன்னாலே எனக்கு பிரச்சனை ஆகுது, எனக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த போலீஸில் பிரச்சனை ஆகுது, காவல்துறை மூலியமாக வந்து கைது நடவடிக்கை, அப்புறம் வந்து ஜெயிலுக்கு போயிடுறேன். அதனால் நீங்கள் எப்போ எப்போல்லாம் அந்த கதையை என்கிட்ட சொல்கிறீங்களோ அப்பப்போல்லாம் எனக்கு பிரச்சனை வருது, நான் சென்டிமெண்ட்டாக அந்த படத்தை ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டேன். ரைட்டு. அப்போ நிஷாவை வச்சு அந்த படத்தை அவர் எடுக்கிறாரு. நானும் அதில் ஒரு ரோல், ஏழு புருஷன்னா நான் ஒரு புருஷன், ஒரு ஏழாவது புருஷன் அப்படி கூட வச்சுக்கோங்க. அது ஒரு கதை. அந்த கதையில் நான் நடிக்க போய் தான் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அடுத்து ஒரு full web comedy web series மாதிரி வெப் காமெடி சீரீஸு ஒரு பதினாறு எபிசோடு மூணு நாளில் எடுத்திருக்கிறார். தினம் வந்து ஒரு அஞ்சு ஆறு எபிசோடு இதே மாதிரி மூணு நாளாக எடுத்திருக்கிறார். தினம் வந்து எதுக்காக என்னை நடிக்க எல்லாத்துலேயும் நான் தான் ஹீரோ. ஸ்கெட்சு கார்த்தி கூட வந்து கூட வந்து ஒரு துணை நடிகனாக தான் வர்றான். ஹீரோயின் வந்து நிஷா. இப்படி வந்து போட்டு ஒரு படம் எடுக்கும்போது என்ன எனக்கு என்ன நன்மை ஏற்படும்? நாளைக்கு வந்து இவருடைய படங்களை பார்க்குறவங்க, இவர் ஏற்கனவே மூணு படத்தில் நடிச்சிருக்கிறவர், இது வந்து இந்த அமேசான்லாம் வந்திருக்கு, கிடா, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு படம் வந்திருக்கு. இவருக்கு நிறைய டைரக்டர்களுடைய தொடர்பு இருக்குது, நிறைய நடிகர்களை தெரியும். அப்படிங்கும்போது ப்ரொடியூசரை தெரியும். இவர் என்ன பண்ணுவார், இவருடைய இந்த எடுத்துக்கிற இந்த வெப் சீரிஸை வந்து வெப் காமெடியை போடும்போது அதை நாலு டைரக்டரோ இல்லை ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களோ இல்லை சின்ன திரையில் உள்ளவங்களோ வெள்ளித்திரையில் உள்ளவங்களோ பார்க்கும்போது எனக்கு வாய்ப்புகள் வரும். புரியுதா? இன்னும் வந்து எனக்கு வந்து வயசு வந்து திரும்பலை, வயசு போய்கிட்டு இருக்குது. நான் இவ்வளவு நாள் அந்த யூடியூப்லேருந்து லைவ் போடுறது, எட்டு நிமிஷம் வீடியோ போடுறது, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறது, இதுலேயே என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. நான் இதிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா நான் வெளி உலகத்துக்கு தெரியணும். இதே டைரக்டர், கருப்பு டைரக்டர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அண்ணே நீங்கள் இப்படியே லைவ் போட்டுக்கிட்டும் இந்த எட்டு நிமிஷம் வீடியோலையுமே யூடியூப்குள்ளேயே குண்டச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டாதீங்கண்ணே, கொஞ்சம் வெளியில் வாங்க. நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நிறையா நடிச்சிங்கன்னா தான், உங்கள் திறமையை காட்டினா தான் அடுத்தடுத்து வந்து உங்களை வந்து வேறு வெள்ளித்திரையிலையோ இல்லை பிக் பாஸ்லேயோ இல்லை வந்து சின்ன திரையிலையோ உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இதிலே மூழ்கி போய் கிடக்குறீங்க, சூர்யாங்கிற மோகத்துக்குள்ளேயே நீங்கள் கிடக்குறீங்க. அதை விட்டு வெளியில் வாங்க, நடிங்க. நீங்கள் அன்றைக்கி வந்தீங்க, அவங்க ரிஜெக்ட் பண்ண கேரக்டரை நீ நீங்கள் வந்து அந்த படத்தில் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நடிச்சிங்க. கதாநாயகி சூர்யா, கதாநாயகன் சிக்கா. கதாநாயகிங்கிறதுக்கு சூர்யா வரலங்கிறனால நிஷாவை போட்டு எடுத்தேன். உங்கள் பெர்ஃபார்மன்ஸு நல்லா இருந்துச்சு. ஸோ நான் அதை வச்சு தான் இந்த உங்களுக்கு இந்த வெப்காமெடி சீரியலுக்கும் உங்களை வந்து கூப்பிட்றேனே. இதனால் வந்து உங்களால் உங்களுக்கு என்ன நன்மைனா, உங்களுடைய எல்லா ஒரு விதமான காமெடி சென்ஸு, உங்களுக்கு எப்படி வந்து இந்த கோபம் வர்றது, எப்படி நீங்கள் நடிக்கிறீங்கிறதுக்கு ஒரு இது ஒரு பிளாட்ஃபார்ம். அதனால் வந்து நான் எடுக்கிறத வந்து அப்படியே எடுத்து இன்னொரு ப்ரொடியூசருக்கு இன்னொரு சேனலுக்கு தான் நான் விற்கிறேன். அப்படிங்கும்போது அதில் நீங்கள் நடித்து கொடுங்கண்ணே, இதை பார்த்து நிறைய உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு தான் சொன்னார். நான் சரி ஓகேனே அப்படின்னு தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். மூணு நாளாக தொடர் சூட்டு போய்கிட்டு இருந்துச்சு. நேற்று காலையிலேயே வந்து சூர்யா பிரச்சனை கிளப்புனது, அதுக்கப்புறம் வந்து நான் போய் அங்கே நடிக்க போனதுக்கப்புறம் நிஷாவுடைய அந்த லெக் பீஸ் ஏதோ கொடுத்த மாதிரி ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கும் சூர்யாவுக்கும் சண்டை வந்தது. திருப்பி வந்து செல்லை அவள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி என்னை வந்து பிளாக் பண்ணது. திருப்பி நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு கச்சாமுச்சான்னு ச சமாதானம் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறமும் சண்டை தொடர்ந்துச்சு. திருப்பி இன்றைக்கி நான் ஷூட்டு போகலன்ட்டேன். கருப்பு டைரக்டரும் என்னை ஷூட்டிங்க்கு இன்றைக்கி வர வேணான்ட்டார். இது உனக்கு போதுமா? சந்தோஷமா? உனக்கு தான் சூர்யா கேட்குறேன், போதுமா? சந்தோஷமா? இது இதை இந்த வகையில் பார்க்கும்போது சுமியை வந்து ஒரு வகையில் நான் பெருமையாக பேசித்தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு பேரையும் வச்சு கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயம் நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதே ஜூன் பதிமூணாம் தேதி எங்களுக்கு திருமண நாள், எனக்கும் சுமிக்கும். ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூன் பதினாறு வரைக்கும் எனக்கு சூட்டு. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு வரைக்கும் எனக்கு சூட்டு. நாலு நாள் சூட்டு. சுமி என்ன சொன்னாங்க, கல்யாண நாள் கூட வேணாங்க, நீங்கள் போங்க, போய் ஷூட்டிங்கில் நடிங்க, நடித்து நீங்கள் வந்து நல்லா வந்தால் அதுவே போதுங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து அனுப்பி வச்சது வந்து சுமி. ஆனால் அந்த அந்த நல்ல உள்ளம் சுமி வந்து நல்ல உள்ளத்தோடு இருக்க போய் தான் எதையுமே கண்டுக்கிறாமல் அதுக்காக வந்துக்கிட்டு சூர்யா சொல்கிறா, அவளுக்கு வந்து பணம்லாம் முக்கியம் இல்லை, நீங்கள் எப்படி போனால் என்ன, ப படம் வந்து முக்கியம் இல்லை, நீங்கள் எப்படி எக்கேடு கெட்டால் போனால் என்ன, அவளுக்கு தேவை வந்து நீங்கள் இல்லாமல் உங்கள் தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களை வந்து நீங்கள் போங்க ஷூட்டிங்கில் நடிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனா. ஆனால் வந்து நான் அப்படி கிடையாது, சூர்யா சொல்கிறா, நான் அப்படி கிடையாது, எனக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்தும். சரி நான் சொல்கிறேன், நீ என்னை மேலே அக்கறையோட கண்ணுங்கருத்தோடு இருக்கங்கிறது தானே உண்மை. அப்படின்னா இந்த ஷார்ட் ஃபிலிமில் வர்ற வருமானம் இருக்குல்ல, இந்த ரூபாயை வேணால் நான் சுமிக்கிட்ட கொடுத்துறவா, இதுக்கு உனக்கு சம்மதமா? அதுக்கு மாத்திரம் ஆஹ அதெல்லாம் கூடாது, முடியாது, எல்லாம் எனக்கு தான் வேணும், அமிர்தம்மா மாதிரியே பேசுவா, எல்லாமே எனக்கு தான், நான் அதெல்லாம் விட மாட்டேன், காசு எங்கே போச்சு, இவ்வளவு தான் இருக்குது. முந்தா நாள் முதற்கொண்டு இந்த கோயம்புத்தூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கோயம்புத்தூரில் இருக்கும்போதே கேட்குறா, எவ்வளோ ரூபா உங்கள்கிட்ட மிச்சம் இருக்குன்னு சொல்லி கேட்குறா. நான் ஏடிஎம்மில் இந்த அவ்வளோ இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அது சிறு தொகை தான். திருப்பி வந்து கருப்பு டைரக்டர் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டார். போட்டு விட்டதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் ஆச்சு, செலவு இருக்குது. அங்கேருந்து வந்தோம், பஸ்ஸு இதுக்கு பெட்ரோல் செலவு, அது போக வந்ததுக்கப்புறம் செலவுகள்லாம் இருக்காதா? இதுக்கிடையில் அன்றைக்கி என்ன ஒரே ஒரு நாள் போய் பதிமூணாந்தேதி காலையில் சுமியை பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு பால் பாக்கெட்டு தான் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேறு ஒரு ரூபா அவங்களுக்கு செலவு பண்ணல. நேற்று உட்காந்துக்கிட்டு கணக்கு கேட்குறான் என்கிட்ட, என்னாச்சு இதில் ஏன் காசு இவ்வளோ குறையுது, எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கும் எதுவுமே கேட்குறதில்ல. இவ வாயில் உளுந்தே கறி மீன் முட்டை குடல் எதுவுமே வாங்கி கொடுக்குறதில்ல, நல்லது பொல்லது எதுவுமே சாப்பிட்றதில்ல. நான் வீட்டுக்கு போயே மூணு நாள் ஆச்சு. என்றைக்கு பன்னெண்டாந்தேதி பதிமூணாந்தேதி ஒரு காலையில் போயிட்டு ஒரு கால் மணி நேரம் தலையை காட்டிட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஆக எல்லா வழியிலையும் என்னை வந்து வளர்ச்சியை தடுக்கிறதுலேருந்து என்னை என் மேலே வந்து ரொம்ப இப்போ பொறாமை, யாருமே என்னை வந்து கிட்ட நெருங்கக்கூடாது, நான் வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சா நான் எதுக்கு ஷூட்டிங் போகணும், எனக்கு இது தேவையா? நான் சொல்கிறேன், ஒன்று ஷூட்டிங்கு போனால் முழுசாக வந்து என்னை நடிக்க விடணும், அங்கே போனேன்னா என் வேலையை பார்க்க விடணும். சும்மா ஊடால ஊடால ஃபோன் பண்ணுற நேரம் நான் டூ not டிஸ்டர்பில் போட்டுட்டு நடிச்சுக்கிட்டு இருப்பேன். கருப்பு டைரக்டர் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க விட மாட்டார். அப்போ தான் வந்து ஒரு ஷாட் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருப்போம். உடனே டக்குன்னு அண்ணே வாங்க அடுத்த டேக்கு போகலாம், ரெடி ஆயிருச்சு, வாங்க வாங்க லைட்டிங்லாம் ரெடியாக இருக்குது, வாங்க வாங்கன்னு சொல்லி டக்குன்னு கூப்பிட்டுருவார். ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் ஆக்க மாட்டார். அப்படிங்கும்போது நான் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்ககிட்ட உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருக்க முடியுமா? கேட்டால் என்ன சொல்கிறா, மூணு நாள் நீ போனவொன்னு ஆளே மாறிட்ட, ஆ நீ மொத்தத்துக்கு வந்து நீ வந்து அப்படியே நிசா கூடவே போயிரு, இங்கே வந்து இனிமேல் இங்கே வந்தாலுமே உனக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னா ஏண்டி என்ன நீ வந்து நினச்சிக்கிட்டு இருக்க? கால கொடுமைங்கிறது இதுதான். ஆ கட்டின ஒண்டாட்டியே சும்மா இருக்கும்போது நீ வந்து நடுவில் வந்துட்டு இப்போ நீ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்னைய வந்து அதை பண்ணாத, இதை பண்ணாத, அங்கே போகாத, இங்கே போகாத, என்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே இரு. இதை பார்க்கும்போது இந்த மைனா படத்தில் ஒரு லேடிஸ் கேரக்டர் வரும்ல, ஒரு போலீஸ் அதிகாரி வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். பதினாறு பேர் தப்பிச்சு போயிட்டாங்க, நைட்டுக்குள்ளே கண்டுபிடிக்கணும், நாங்கள் அந்த வேலையை பார்க்குறோம்னா எங்கே இருக்க, எப்போ வர்ற, எப்போ வர்ற அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அதே கேரக்டர் தான் சேம் சூர்யா கேரக்டர். அந்த கேரக்டருக்கு அந்த அம்மாவை போட்டதுக்கு இந்த அம்மாவை போட்டிருந்தா சூப்பராக தரமாக படம் ஓடி இருக்கும், இன்னும் ஓடி இருக்கும். மைனா வந்து சில்வர் ஜூப்ளியோலாம் தாண்டி போயிருக்கும். பிரபு சாலமே மிஸ் பண்ணிட்டார் இவளை. அந்த அளவுக்கு ஒரு கொடூர கொடுமைக்காரி அப்படின்னு சொன்னால் சூர்யா தான். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்னு இருக்கக்கூடாது. நான் உன்னைய சினிமாவுக்கோ, நீ இப்போ சொல்லுவ சின்ன திரைக்கும் வெள்ளித்திரைக்கும் எனக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் எவ்வளவோ வந்துச்சு. நான் வந்து எத்தனையோ டைரக்டர்கள் என்னை கூப்பிட்டாங்க, எத்தனையோ ப்ரொடியூசர் என்னை கூப்பிட்டாங்க. அதெல்லாம் போகாமல் நான் உனக்காகவே நான் வாழ்கிறேன். ஆனால் நீ வந்து என்னையும் தாண்டி போய் நீ ஒரு படத்தில் நடித்து கற்பழிப்பு சீனு, ரேப்பு சீனு, இன்னும் வந்து கட்டி பிடிக்கிற சீனு எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ நான் மாத்திரம் வந்து எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி இவ என்கிட்ட கேட்பா. சி அப்படி சொல்லக்கூடாதோ, உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லி என்னைய கேட்குறா. நான் சொல்கிறேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஆ? இதே வந்து என்னை வந்து திறமைக்காக தான் கூப்பிட்டாங்க. நான் ஒரு படத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடித்ததை பார்த்துட்டு அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் என்னை வந்து அடுத்து ஒரு வெப் காமெடி சீரீஸுக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க. ஆனால் உன்னைய அப்படியா கூப்பிட்றாங்க? உன்னை கூப்பிட்றேன் பூரா எப்படி கூப்பிட்றேன்? முதல்ல வந்து நடிக்கணுங்கிறேன், அதுக்கப்புறம் நாலு போஸ் அனுப்பி விடுங்கிறேன், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், விதவிதமாக வந்து உங்களை வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், வாங்க பெர்ஃபார்மன்ஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உன்னை வேறு மாதிரி கொண்டுகிட்டு போகிறேன். அதனால தான் நான் அதிலெல்லாம் நீ நடிக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு தடுக்கிறேன். திறமைக்கா உன்னை கூப்பிட்றான், உன் சதைக்கு உன்னை கூப்பிட்றான். அது எனக்கு பிடிக்கலங்கிறனால தான் நீ பேசாமல் வீட்டில் இரு, உனக்கு வர்றதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வீட்டிலேயே இருக்க வச்சிட்டேன் நான். இல்லைன்னா உன் திறமைக்காக உன்னை அனுப்புகிறதா இருந்தால் நீ எப்பயோ நீ வந்து போய் நடிக்க போ நானும் சொல்லியிருப்பேன். இதில் உன்னையவும் என்னையவும் கம்பேர் பண்ணாத. நான் வந்து உழைக்கிற நேரம் எனக்குன்னு சொல்லி இப்போ திறமையை காட்ட வேண்டிய நேரம், நான் அதை காட்டிக்கிட்டு இருக்கேன். என் பெர்ஃபார்மன்ஸை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ உன்னால் இப்போ என் ஷூட்டிங் போச்சு, இன்றைக்கி என் பொழப்பு போச்சு. கருப்பு டைரக்டர் வர வேணான்ட்டார். ஸோ பார்த்துக்கலாம். என்ன இந்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உன் பிள்ளைகளை கூட்டு போய் தாராபுரத்தில் விட சொல்லுவேன், பெட்டி வாங்கணும், யூனிஃபார்ம் தைக்கணும், அப்புறம் அவங்களுக்கு வேண்டிய பொருளை வாங்கணும், பீஸு கட்டணும். அதை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் திங்கக்கிழமை ஒரு கச்சேரி இருக்குது, திங்கக்கிழமை பக்ரீத்து, அன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதோ அதை அன்னைக்கு பார்ப்போம். ஏன்னா எந்த ஒரு நல்ல விசேஷத்தையும் நான் கொண்டாடக்கூடாது.
ஜூன் பதிமூணு கொண்டாடக்கூடாது. ஜூன் மூணு சுமிக்கு பிறந்தநாளா, நல்ல வேளை ஜூன் நாலாம் தேதி இவளுக்கு பிறந்தநாள் வந்ததுனால ரெண்டு பக்கமும் பிறந்தநாளை கொண்டாடி நான் தப்பிச்சேன். அங்கிட்டு ரெண்டு கேக்கு இங்கிட்டு ரெண்டு கேக்கு முடிஞ்சு போச்சு. ஆனால் அதே மாதிரி இப்போ பக்ரீத்து வருது. அதுக்காக பக்ரீத்துக்கு மறுநாள் தீபாவளி வந்தால் நல்லாயிருக்கும். பக்ரீத்தை ஒரு நாள், தீபாவளி அடுத்த நாளும் கொண்டாடிடுவேன். இப்போ அதுக்கும் வழி இல்லை. பக்ரீத் அன்னைக்கு எங்கே இருப்பார் சிக்கா? இப்போ அடுத்த கொஸ்டின் அதுதான். இங்கே இருப்பாரா, அங்கே போவாரா, சூர்யாவுக்கு பிரியாணி வாங்கி கொடுப்பாரா, சுமிக்கு வாங்கி கொடுப்பாரா? இப்போ எங்கே போய் பிரியாணி சாப்பிடுவார்? யார் வந்து ஊட்டி விடுவா? சுமி ஊட்டி விட்டால் சூர்யா விளக்கமாத்த தூக்கி அடிப்பாளா? இல்லை சூர்யாவுக்கு சிக்கா ஊட்டி விட்டால் சுமி கண்ணீர் வடிப்பாரா? இதுதான் இப்போ கொஸ்டின்னு. பாருங்கள் என் வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்குன்னு. இன்னும் போகும், பார்ப்போம். எது வரைக்கும் போகுதோ போகட்டும். நானும் படியே போய்கிட்டே இருக்கேன். சித்தேன் போக்கு சிவன் போக்குன்னு போகிறேன். ஆண்டவன் விட்ட வழி எது நடக்குதோ நல்லா நடக்கட்டும். ஆனால் உலகத்திலே சொல்கிறேன், என் நிலமை எந்த ஆம்பளைக்கும் வரக்கூடாது. நான் பட்டதை பார்த்துக்கங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் ஒரு பாடம். எனக்கும் பாடம், என்னைய பார்க்குற உங்களுக்கும் பாடம். அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக நான் இருக்கேன். நன்றி மக்களே, சாயங்காலம் சந்திப்போம். பாய்.